நம்மளுடைய vijay சாரை பத்தி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஒரு நாள் பத்தவே பத்தாதுங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இவர் நடித்த படங்கள் எதுவுமே அந்த அளவுக்கு ஓடவே இல்லை. ஆனா இப்ப இவர்கிட்ட கால் ஷீட் வாங்குறதுக்காக ஏகப்பட்ட டைரக்டர்கள் வந்துட்டு இவர் வீட்டு வாசல் முன்னாடி கியூல நின்று வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதாங்க உண்மை. அது மட்டும் இல்ல, tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் நெருங்க முடியாத ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கு சென்றிருக்கவர் தான் நம்மளுடைய vijay சார். இளைஞர்கள் அனைவருமே இவரை இளைய தளபதி vijay அப்படின்னு தாங்க இன்ன வரைக்கும் கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் சக நடிகர்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் செஞ்சு வந்துட்டு இருப்பாரு. வளர்ந்து வரும் நாயகர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிக்கிறவரும் நம்மளுடைய vijay சார் தாங்க. அது மட்டும் இல்ல, தன்னுடைய ரசிகர்களுக்கும் வந்துட்டு அவ்வப்போது பல கருத்துக்களை சொல்லி வந்துட்டு இருக்கவர் தான் vijay சார். அவ்வப்போது வந்துட்டு அரசியலிலும் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. தற்போது vijay சார் வந்துட்டு அவருடைய அறுபத்தொன்னாவது படத்தை ரொம்பவே மும்முரமா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில மணிரத்னம் இயக்கிய ஓ காதல் கண்மணி படத்துக்கு பிறகு அதிகமாக வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆகி வந்துட்டு இருக்க ஹீரோயின் தான் நம்மளுடைய nithya menon. சுதீப் நடித்த முடிஞ்சாய் உனப்புடி படத்திலையும் விக்ரமுடன் இருமுகன் படத்திலும் நடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி முன்னணி நடிகர்களுடன் தற்போது கமிட் ஆகி வந்துட்டு இருக்க nithya menon vijay பத்தி யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்காங்க. vijay வந்துட்டு மேடை நிகழ்ச்சியின் போது எப்படி நடந்துப்பாருன்னு நமக்கு தெரியும், வீட்லயும் எவ்வளவு சாந்தமானவர் நமக்கு தெரியும். vijay வந்துட்டு ரொம்ப சாந்தமானவர் தான். ஆனா ஷூட்டிங் ஸ்பாட்ல இவர் எப்படி இருப்பாரு தெரியுமா? vijay வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த ஒரு கேரக்டர் நடிக்கிறாரோ அந்த கேரக்டராகவே மாறிடுவாரு. நம்மளையும் வந்துட்டு அந்த படத்துல நடிக்கிற ஒரு கேரக்டராக மட்டுமே தான் பார்ப்பாரு. மேலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு கதாபாத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்த மட்டுமே தான் பேசுவாரு, தேவையில்லாத விஷயத்த பேசவே மாட்டாரு. ரொம்பவே சாந்தமா இருப்பாரு. அவர்கிட்ட நம்ம போய் பேசினா மட்டும்தான் பேசுவாருங்க. அப்படி இல்லைன்னா ரொம்பவே அமைதியா உட்காந்துட்டு இருப்பாருங்க. மேலும் கதாபாத்திரத்தோட ஃபீலிங் தான் எப்பவுமே அவர் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். சில சமயம் vijay வந்துட்டு அவருடைய பர்சனல் லைஃப்ல இருக்க மாதிரி நம்மளால பார்க்கவே முடியாது. படத்துல எப்படிப்பட்ட கதாபாத்திரமோ அதே கதாபாத்திரமா நினைச்சுதான் பேச வேண்டியிருக்கும்னா பாத்துக்கோங்களேன். இதனாலதான் vijay சார் நடிச்சிட்டு இருக்க ஒவ்வொரு படமும் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி வந்துட்டு இருக்குங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் கதாபாத்திரத்தை தவிர வேற எந்த ஒரு விஷயத்தையும் மைண்ட்ல வச்சுக்கவே மாட்டாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.